அனைவருக்கும் வணக்கம். சவுக்கு மீடியாவுடைய லீகல் கரஸ்பாண்டன்ட் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து சவுக்கு சங்கருடைய ஆதரவாளராக அறியப்படுகிற ஓசூரை சார்ந்த வேல்முருகன் என்பவர் கிருஷ்ணகிரியில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்காரு. இப்போ முத்தலீஃப் என்பவர் சவுக்கு மீடியாவிலிருந்து அந்த பொறுப்பிலிருந்து நான் வெளியேறேன்னு சொல்லி வேலையை விட்டே போயிருக்காரு. இன்னொரு பக்கம் சவுக்கு சங்கரோடு உட்கார்ந்து பேசக்கூடிய லியோ என்கிறவர் வந்து கள்ளக்குறிச்சி காவல்துறை அவர் மீது வழக்கு பதிவு செய்து தேடிக்கொண்டிருக்கிறது என்று சொல்றாங்க. சவுக்கு சங்கர் மீது இருபத்தி மூணு இடங்கள்ல தமிழ்நாடு முழுக்க புகார்கள் கொடுக்கப்பட்டு அது சிஎஸ்ஆர் ஆக போடப்பட்டு எப்போது வேணாலும் எஃப்ஐஆர் ஆக மாற்றப்பட்டு சவுக்கு சங்கர் கைது செய்யப்படலாம் என்ற சூழ்நிலை இருக்கிறது. சவுக்கு ஆபீஸ் செயல்படக்கூடிய இடத்தையும் அந்த ஓனரை வைத்து உடனடியாக காலி செய்வதற்கான இல்ல இழுத்து மூடுவதற்கான வேலைகள்ல இறங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. கருத்து சுதந்திரம் தமிழ்நாட்டில் முழுமையாக முடக்கப்படுகிறதா? அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்பதனாலேயே சவுக்கு சங்கரும் அவருடைய கூட இருக்கிற ஊழியர்களும் மிரட்டப்படுகிறார்களா என்ற பல்வேறு கேள்விகள் சமூக வலைதளங்கள் எதிர்க்கிறது. உண்மையிலே சவுக்கு சங்கருடைய இந்த அதிகார அடக்குமுறைக்கு என்ன காரணம், ஏன் இவரை குறிவைத்து வேலை செய்யறாங்க அப்படிங்கிறதா இந்த காணொலியில் நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி சவுக்கு சங்கர் நடத்துகிற சவுக்கு மீடியாவின் லீகல் கரஸ்பாண்டன்ட் சட்ட ஆலோசகர் சட்டக்கல்லூரி மாணவர் கார்த்திக் கோவிந்தராஜ் என்பவர் திடீர்னு விருகம்பாக்கத்துக்கு வந்து தனிப்படை காவலர்களால் கைது செய்யப்பட்டு புதுக்கோட்டைக்கு போயிட்டு இருக்காங்க. போயிட்டு இருக்கும்போது என்ன வழக்கு என்ன தன்மைன்னே தெரியல. அதுக்கப்புறம் சொல்றாங்க சீட்டிங் வழக்கு, ஒருத்தரை வேலை வாங்கி தருவதாக ஏமாற்றி விட்டார்னு சொல்லி அரசு தரப்புல சொல்லுதாங்க. ஆனா சவுக்கு சங்கர் என்ன சொல்றாருன்னா, இல்ல பொய் சொல்றாங்க, அவர் அப்பா வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா ஒருத்தர் கடன் வாங்கியிருந்தாரு, அந்த பணத்தை வந்து பையன் திருப்பி கொடுத்துட்டு இருந்தான், ஒரு கட்டத்துல கொடுக்க முடியல, அதுதான் பிரச்சனைன்னு நினைக்கிறேன், அந்த பிரச்சனை தான் கைது பண்ணிருக்காங்க. அப்பா வாங்கின கடனை பையன் கஷ்டப்பட்டு கட்டிக்கிட்டு இருந்தான், நல்ல பையன், படிக்கிற பையன், ஒழுக்கமான பையன், அப்பா இல்லாத பையன், அவங்க அப்பா செத்து போயிட்டாரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அப்படின்னு சொன்னாரு. ஆனா அவங்க வழக்கு போட்டது புதுக்கோட்டையை சார்ந்த சத்யராஜ் என்பவருக்கு வேலை வாங்கி தருவதாக ஏமாற்றினாரு, அவர் பணத்தை திருப்பி கேட்டதுக்கு ஒருமையில பேசினாரு, கெட்ட வார்த்தை போட்டுட்டாரு, கொலை செய்வேன்னு மிரட்டினாரு, நான் சவுக்கு அண்ணன் கூட இருக்கேன் தெரியும்ல ம் அப்படின்னு சொன்னாரு, அதனால வழக்கு போட்டோம்னு சொல்லி மூணு பிரிவுல வழக்கு போட்டு ரிமாண்ட் பண்ணாங்க. இப்ப அந்த பெயில் வருவதற்குள்ள இன்னொரு வழக்கு வச்சிருக்காங்க. அது என்ன வழக்குன்னு பார்த்தா சவுக்கு சங்கர் சொன்ன வழக்கு. ஒழுங்கா, அதாவது காவல்துறை அவர் மேல ஒரு ஒரு வழக்கு தான் போட்டிருக்கு. சவுக்கு சங்கர் இவரா எடுத்து கொடுத்துருக்காப்புல, யோ இப்படி ஒரு வழக்கு இருக்கு, உங்க அப்பா பணம் வாங்கி வந்து தராம வந்திருக்காரு, அந்த பணத்தை பையன் கொடுத்துட்டு இருக்கா, இப்ப கொஞ்சம் கொடுக்க முடியல அப்படின்னு இவர் எடுத்து கொடுத்ததை வச்சு மீண்டும் ஒரு வழக்கு வச்சிருக்காங்க. அதாவது சவுக்கு சங்கர்ட்ட வேலை பார்க்கக்கூட கார்த்திக் மேல ரெண்டாவது வழக்கு போடுறதுக்கு சவுக்கு சங்கரை எடுத்து கொடுத்துருக்காரு. இதை நான் சொல்லல, சவுக்கு சங்கரும் ரெட் பிக்ஸ்ல உட்காந்துக்கிட்டு ஆத்து ஆத்துன்னு ஆத்துறாருல, அதுல சொன்னாப்புல.
அவன் தாண்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
என்னன்னே செஞ்சான்?
அதன் தொடர்ச்சியாக லியோ மீதும் வழக்கு போட்டு கள்ளக்குறிச்சி காவல்துறை தேடிக்கொண்டிருக்குன்னு சொல்லி சவுக்கு சங்கர் போட்டிருக்காரு. லியோ மேல என்ன நடக்குன்னு பார்த்தா, அவர் வந்து ஒரு பெண்ணை காதலித்து ஏமாற்றியதாகவும், அந்த பொண்ணுகிட்ட பணம் வாங்கி ஏமாற்றியதாகவும், பாலியல் சீண்டல்கள் செய்ததாகவும் சொல்லி ஒரு வழக்கு பதிவு செய்து கள்ளக்குறிச்சி காவல்துறை லியோவை வலைவீசி தேடிக் கொண்டிருக்கிறது. லியோ சென்னையிலிருந்து ஊருக்கு போயிட்டதாக சொல்றாங்க. ஒரு பக்கம் அவரை எப்ப நாளும் கைது செய்யப்படலாம். இன்னொரு பக்கம் வேல்முருகன் என்பவர், அவர் யாருன்னா சவுக்கு சங்கருடைய தீவிரமான ஆதரவாளர். எந்த அளவுக்கு தீவிரமான ஆதரவாளர்னா, சவுக்கு போயிட்டு இப்படி நடுநிலைன்னு சொல்லிட்டு அதிமுகவை ஆதரிக்கிறார் அப்படின்னு கேட்டா, ஆமா இப்ப என்ன தப்புங்கிறீங்க, அதிமுக ஆதரிச்சு என்ன தப்பு? யோ எடப்பாடி பழனிசாமி சவுக்கு சங்கர் காசு வாங்கிட்டு தான் பேசுறாருன்னா, ஆமா இப்ப காசு வாங்கினா என்ன தப்புன்றேன். யோ சவுக்கு சங்கர் எல்லா பக்கமும் புரோக்கர் வேலை பாக்குறாரு அப்படின்னு யாரா கேட்டா, புரோக்கர் வேலை பார்த்தா என்ன தப்பு, என்ன தப்புன்றன்னு எது செஞ்சாலும் சவுக்கு சங்கருக்கு முரட்டு முட்டா கொடுக்கக்கூடியவர் சவுக்கு சங்கர் தான். தமிழ்நாட்டுடைய எதிர்கட்சின்னு நம்பிக்கிட்டு இருந்தவர் சவுக்கு சங்கரால் தான் தமிழ்நாட்டில் பல்வேறு அதிகாரிகள் பணியிட மாற்றம் செய்யப்படுறாங்க, டிரான்ஸ்பர் செய்யப்படுறாங்க. சவுக்கு சங்கர் தான் இந்த தமிழ்நாட்டு அரசியலே ஓட்டி கொண்டிருக்கிற காலச்சக்கரம் என்று நம்பிக்கொண்டிருந்த சவுக்கு சங்கரால விஏஓ தொடங்கி சிஎம்ஓ ஆபீஸ் வரைக்கும் மிகப்பெரிய செல்வாக்கு வச்சிருக்காரு. அண்ணன் அடிச்சாருன்னா அதிரும்டா அப்படின்னு நம்பிக்கொண்டிருந்த அந்த அப்பாவி வேல்முருகன் சை பைக்கில் போயிட்டு இருந்தாராம். பின்னாடி நாலு பேர் வந்து அவர் கார்ல தெரியாம மோதிட்டாங்களாம், பைக்கில் மோதிட்டாங்களாம். இவர் இறங்கி சண்டை போட்டாராம். சண்டை போடும்போது ஒருமையில பேசுதல், ஆபாசமாக பேசுதல், கொலை வெறியோடு பேசுதல் அப்படிங்கிற உள்ளிட்ட வழக்குகள்ல கிருஷ்ணகிரி காவல்துறை வழக்கு பதிவு பண்ணி ஓசூர் சப்ஜெயில வச்சிருக்கு. முத்தலீஃபுக்கு வழக்கு போடுறதுக்கு முயற்சி பண்ணிருக்காங்க. முத்தலீஃப் என்ன பண்றாரு, சுதாரிச்சுக்கிட்டு, டேய் நான் உசுருக்கு ஒரு ஆபத்துனா கடல் மேலே ஓடுவேன்டா அப்படின்னு சவுக்கு அந்த பொறுப்புல இருந்து நான் விலகுறேன்டார். ஆமா இது பெரிய கவர்னர் போஸ்டிங்கு, இவர் விலகிட்டாருன்னா அப்படியே ஸ்தம்பிச்சு போயிடும் அப்படின்னு எடிட்டர் ஆஃப் சீஃப் அந்த பதவியிலிருந்து விலகிட்டேன், இனி என்னை கைது பண்ணாதீங்க தாமி, நான் காலில் விழுதுன்னு சொல்லி ஒத்த வழக்குக்கு பலந்து சவுக்கு சங்கரை அம்போன்னு விட்டுட்டு முத்தலீஃப் போயிட்டாரு. இப்போ பத்தொன்பது இருபத்தி மூணு இடங்கள்ல சவுக்கு சங்கர் மீது வழக்கு பதிவு போட்டிருக்காங்க. இது கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானது. சவுக்கு மீடியாவை குறிவைக்கிறதா காவல்துறை, காவல்துறையின் அடக்குமுறை, காவல்துறையின் ஒடுக்குமுறை, மண்ணாங்கட்டி முறை. என்ன மண்ணாங்கட்டி, என்ன என்ன அடக்குமுறை, என்ன ஒடுக்குமுறை, என்ன கருத்து சுதந்திரம்? இப்போ பதினோரு வழக்கு என் மீது போடப்பட்டது, மூணு முறை கைது செய்யப்பட்டேன், குண்டசரம் போட்டேன். இது முழுக்க முழுக்க கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானது. ஏன்னா நான் பேசினதற்காக வழக்கு பதிவு செஞ்சாங்க, நான் பேசியதற்காக குண்டாஸ் போட்டாங்க, நான் பேசியதற்காக என்னை வந்து தொடர்ச்சியா முன்னூத்தி முப்பது நாட்கள் ஜெயிலில் போட்டாங்க. இப்ப சீமான் அவர்கள் கைது செய்யப்பட்டாங்கன்னா தமிழ்நாட்டில் தொடர்ச்சியா கைது செய்யப்பட்டாங்க, அது கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானது. அவர் தொடர்ச்சியா பேசுனதுக்காக கைது செய்யப்பட்டாரு. சவுக்கு சங்கர் பேசுறாரா? புரோக்கர் வேலை பார்க்கிறாரு, தரகு வேலை பார்க்கிறாரு. சவுக்கு சங்கர் இந்த கைதுக்கான காரணமாக சொல்றது, அருண் அப்படிங்கிற ஏடிஜிபி, அவர் அந்த அருண்கிற ஏடிஜிபி தான் இந்த கைதுக்கான முதன்மையான காரணம். நான் அரசாங்கத்தை எதிர்த்து பேசுறதுனாலையும் தமிழ்நாட்டுடைய ஊழல்களை வெளிக்கொண்டு வருவதனாலையும் நான் வந்து என்னது இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம் பண்றதுனாலையும் இதை பொறுத்து கொள்ள முடியாம அருண் பர்சனல் வெஞ்சன்ஸ்ல சிஎம் போய் சொன்னாராம், இந்த மாதிரி சவுக்கு சங்கர் ரொம்ப பேசுறாருன்னு. சரி பார்த்துக்கோங்க, ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இந்த ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொன்னதை வச்சுக்கிட்டு தான் இவங்க இந்த ஆட்டம் போடுறாங்கன்னு சொல்லி அந்த அருண் அப்படிங்கிற ஏடிஜிபி மீது அவ்வளவு கேவலமான விமர்சனங்களை சவுக்கு சங்கர் வைக்கிறாரு. சரி, அருண் அப்படிங்கிற ஏடிஜிபி ஒரு தவறு பண்ணிட்டாரு, அவர் ஊழல் பண்ணிட்டாரு, லஞ்சம் வாங்கிட்டாரு, அதிகார துஷ்பிரயோகம் பண்ணிட்டாரு, கீழே இருக்கிற அதிகாரிகளை வந்து அவர் ஒரு அடக்குமுறையை கையாண்டுட்டாரு, இல்ல தன்னுடைய பதவியை பயன்படுத்தி தவறான காரியங்கள் ஈடுபட்டனா அதை சுட்டி காட்டுகிற கடமை நமக்கு இருக்கு. ஆனா சவுக்கு சங்கர் அது பேசாம அருண் ஒரு பொறுக்கி, பொம்பளை பொறுக்கி, விமனைசரு, அவர் வீட்டில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு திருநங்கை, அவர் பேரை பச்சை குத்திருக்கு. என்ன காரணம்? வீட்டில் வேலை பார்க்குற திருநங்கை அருண் வேலை கொடுத்தாரு என்பதற்காக கூட பேரை பச்சை குத்திருக்கலாம். அவங்க பையன் நெஞ்சில பச்சை குத்துனா என்ன, வேற எதுல பச்சை குத்துனா உனக்கு என்ன, உனக்கு எங்க வலிக்குது? இப்ப அருணுங்கிற ஏடிஜிபி குறித்து விசாரித்து பார்த்தா மிக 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 நேர்மையான ஒரு அதிகாரி, ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு. அவர் குறித்து ஒரு காவலர் கூட, ஒரு காவல்துறை அதிகாரி கூட எந்த புகாரையும் சொல்ல முடியல. சொல்ல போனா காவல்துறைக்குள்ளேயே அவர் வந்து ரொம்ப நேர்மையா இருக்கிறது பிடிக்காத பல காவலர் இருக்காங்க. அந்த காவலர்கள் தான் இந்த சவுக்கு சங்கருக்கு சோர்ஸ் கொடுத்து நேர்மையா ஒருத்தர் இருந்தா தான் பிடிக்காத. இப்ப சைலேந்திர பாபு அவருடைய துறையில மிக நேர்மையான அதிகாரி. ஆனா சவுக்கு சங்கர் என்ன பண்ணுவாரு, சைலேந்திர பாபு அவரை கூப்பிட்டாரு, இவரை கூப்பிட்டாரு, அந்த பெண்ணு கூட பழக்கம், இந்த பொண்ணு கூட பழக்கம், அந்த பெட்ரூமுக்குள்ள எட்டி பார்க்கிற விளக்கு பிடிக்கிற வேலையை உனக்கு எவன்டா கொடுத்தது? உன்னுடைய தனிப்பட்ட இது குறித்து பேச ஆரம்பித்தா, சவுக்கு சங்கருடைய தனிப்பட்ட இது குறித்து பேச ஆரம்பிச்சா என்ன ஆகும்? ஏடிஜிபி அருணுடைய வீட்டுக்குள்ள கூடிய திருநங்கை அருண் பேரை பச்சை குத்திருக்காங்கன்னு சொல்றல, கடைசியா நாலாவதாக யாரை நீ கல்யாணம் பண்ணேன்னு சொல்லி அவங்க தரப்புலையோ இல்ல வேற யாரோ பேச ஆரம்பிச்சா என்ன ஆகும்? அது சவுக்கு சங்கருடைய பர்சனல் என்பதனாலதான் இது வரைக்கும் யாரும் பேசல. அதை பேசினா ரொம்ப தப்பா போயிரும். சோசியல் மீடியாவே சவுக்கு சங்கரை கழுவி கழுவி ஊத்தும், கூட இருக்கவனே செருப்பை கழட்டி அடிச்சிருவான். அப்படி ஒரு வேலையைத்தான் சவுக்கு சங்கர் பார்த்துட்டு போனாரு. கடைசியா ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஜெயில இருந்து வெளியே வந்து சொந்த மனைவிக்கே உண்மையா இல்லாதவர் மனைவி அடிச்சு விரட்டி கர்ப்பிணியா இருக்கும்போது கூட அவளை செவுட்டுல கட்டி அடிச்சு குடிச்சு போட்டு குழந்தைய கூட மதிக்காத சவுக்கு சங்கர் அருண்கிற ஏடிஜிபியுடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து பேசுறாரு. அதுல மிக முக்கியமாக பதிவு செய்யறது, தமிழ்நாட்டில் உள்ள எஸ்ஐ வந்து எல்லா எஸ்ஐயும் இந்த அருண் ஏடிஜிபியை காதலிக்கிறாங்க. எதுக்கு காதலிக்கிறாங்க? அருண் ஏடிஜிபி அழகா இருக்காருன்னு காதலிக்கிறாங்களா? இல்ல அவர் உயர்ந்த பதவியில் இருக்காரு, நமக்கும் போஸ்டிங் கிடைக்கும் சொல்லி காதலிக்கிறாங்கன்னு சொல்லி யார் சொல்றா? சவுக்கு சங்கர் சொல்றாரு. எந்த எஸ்ஐ சொல்ற? எந்த எஸ்ஐ உன்ட்ட புகார் கொடுத்தாங்க? இல்ல எந்த எஸ்ஐ எந்த உயர் அதிகாரிட்ட புகார் கொடுத்துருக்காங்க அருண் ஏடிஜிபி இப்படி தப்பா நடந்துட்டாருன்னு? இதை இப்படி பேசியதற்காகத்தான் சவுக்கு சங்கர் ஏற்கனவே ஆறு மாசம் ஜெயிலுக்கு போனாரு.
நீதிமன்றங்களை வேலை பார்க்கக்கூடிய பெண்கள் அந்த நீதிபதிகள் தவறாக பயன்படுத்துறாங்க ஆடலி பெண்களை அப்படின்னு, அந்த ஆடலிகளை நீதிபதிகள் வேலை பார்க்கக்கூடிய பெண்களை தவறாக கொச்சைப்படுத்தி பேசியதற்காகத்தான் ஜி ஆர் சுவாமிநாதன் அப்படிங்கிற நீதிபதி இவருக்கு கண்டெம்ட் ஆஃப் the court கொடுத்து ஆறு மாதம் சிறை தண்டனை கொடுத்தாரு. அதுவும் போராடி உள்ள போல, கருத்து சுதந்திரத்துக்காக உள்ள போல, பெண்களை கொச்சைப்படுத்திக்காக போனார். அதே போலதான் எஸ் வி சேகர் சொன்னாரு, பத்திரிகை துறையில வேலை பார்க்கக்கூடிய பெண்கள் பதவி உயர்வுக்காக உயர் அதிகாரிகள் அட்ஜஸ்ட் பண்றாங்கன்னு சொன்னார். அது நீதிமன்ற கண்டிப்பு கொடுத்தது. அவர் வந்து மன்னிப்பு கேட்டார். அது பெரிய சர்ச்சையாக மாறியது. எஸ் வி சேகர் சொன்னதற்கும் சவுக்கு சங்கர் ஏற்கனவே நீதிபதி வீட்டில் வேலை பார்க்கக்கூடிய ஆடலி பெண்கள் குறித்து பேசியிருக்கும், இப்போது தமிழ்நாட்டுடைய சப் இன்ஸ்பெக்டர்ஸ் பெண்கள் குறித்து பேசுறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? இப்ப என் அக்கா தங்கச்சியோ எங்களுடைய உறவினர்களோ எத்தனையோ பெண்கள் எஸ்ஐயா இருக்காங்க. அப்ப அவர்களெல்லாம் சேர்த்து நீ கொச்சைப்படுத்துறியா, அசிங்கப்படுத்துறியா? இல்ல உன்னுடைய உறவினர்கள் எத்தனை பேர் இருப்பாங்க, உனக்கு தெரிஞ்சவங்க எத்தனை பேர் இருப்பாங்க, அவங்கள கொச்சைப்படுத்துறியா? யாரை சொல்ற? எந்த எஸ்ஐயை சொல்ற? எல்லா பொதுவா சொல்றாரு. ஒரு ரெண்டு ஒரு எஸ்ஐ இல்ல ரெண்டு எஸ்ஐன்னு சொல்ல, நிறைய எஸ்ஐ வந்து இவரை காதலிக்கிறதுக்கான காரணமே இவர் வந்து உயர் பதவியில் இருக்கிறதா, இவர் அழகா இருக்கிறதுக்காக, இவன் ஒரு பொம்பளை பொறுக்கி ஒரு. அது மட்டும் இல்லாம ஒரு ட்வீட்டு போட்டிருக்காரு, இப்படிப்பட்ட பொம்பளை பொறுக்கியை நீங்க வந்து ஏடிஜிபியா வச்சிருக்கீங்கன்னா என்ன காரணம், தேவேந்திர குலம் என்பதாலா அப்படின்னு ஒரு ட்வீட்டு சவுக்கு சங்கர் போடுறாரு. ஏடிஜிபி அருணுடைய தனிப்பட்ட குறிப்பிட்ட சாதியை சமூகத்தை மையப்படுத்தி மிக கேவலமான ஒரு ட்வீட்டை போட்டிருக்காரு. இது அந்த ஏடிஜிபிக்கு கோபத்தை உருவாக்குமா உருவாக்காதா? நீங்க அவருடைய தவறுகளை சுட்டி காட்டலாம். அவர் கையூட்டு வாங்கிட்டாரு, லஞ்சம் வாங்கிட்டாரு, அவர் பதவியில் இருக்கும்போது ஒரு டியூட்டியில் இருக்கும்போது பார்க்கல, இதை செய்யல, மக்களுக்கு எதிராக செயல்பட்டாரு, இல்ல அரசுக்கு ஆதரவாக செயல்பட்டாரு அப்படிங்கிறத சுட்டிக்காட்ட யாருக்கும் கடமை இருக்கிறது. ஆனா ஒருத்தருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை எந்த ஆதாரமும் இல்லாம, எந்த குற்றச்சாட்டும் இல்லாம, எந்த விதமான எவிடன்ஸ் இல்லாம அப்பட்டமா அவருடைய பெயரை டேமேஜ் பண்ணணும் என்கிற ஒரே ஒரு காரணத்திற்காக வெஞ்சன்ஸோடு செயல்பட்டா அந்த அதிகாரி தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்துவாரா மாட்டாரா?
இப்போ பண்ணுறது யாருன்னா அருண் இதெல்லாம் பண்ணுறாரு. இவனே ஒரு ஒன்றா நம்பர் பொம்பளை பொறிக்க அருண். சப் இன்ஸ்பெக்டருக்கு இவருக்கு மேலே காதல் வருதுன்னா உன் அழகை பார்த்தா காதல் வருதே? ஆ, போகிற இடத்துல எல்லாம் woman constable, woman sub inspector, woman டிஎஸ்பியாகவும் love பண்ணுறாங்க, சபார்டினேட்ஸாக லவ் பண்ணுறாங்கன்னா என்ன உன் அழகை பார்த்தா?
Your position, your power.
இவன் கூட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தானா நல்ல போஸ்டிங் கிடைக்குன்றது தானே. உன் வீட்டில் வேலை செஞ்ச டிரான்ஸ்ஜெண்டர் உன் ப உன் பேரை என் நெஞ்சில் பச்சை குத்துது. நான் அவ்வளோ பெரிய போலீஸ் அதிகாரி நீங்கள், நீ இவனே ஒரு பொறுக்கி.
அவன் எவ்வளவு இழிவானா இருந்தா ஒரு எஸ்பி காதலிக்கிறாங்க, ஒரு கமிஷனர் காதலிக்கிறாங்கன்னா எந்த கமிஷனர் தெரிஞ்சிடும், எந்த எஸ்பின்னு கேட்பாங்க. செருப்பை கழட்டி அடிச்சு இவனை தூக்கி முட்டிக்கு முட்டி அடிச்சு கை கையையும் ஒடி கையை உடைச்சி காலையும் காலையும் உடைச்சி பாத்ரூமில் வலிக்கு விழுந்தா சவுக்கு சங்கன்னு தூக்கி உள்ள போட்டுருவாங்க. அப்ப எஸ்ஐனா தமிழ்நாடு முழுக்க ஆயிரக்கணக்கான எஸ்ஐ இருக்காங்க, எந்த எஸ்ஐன்னு சொல்ல முடியாது. நான் பொதுவா சொன்னேன், அவங்கள சொல்லிட்டு போயிடலாம் அப்படிங்கிற தைரியத்துல இவர் பேசிய சவுக்கு சங்கர் பேசிய கேவலமான பேச்சுக்கு தான் இப்போ கைது நடக்கிறதுங்கிறது நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. அது அப்பட்டமா வந்து சவுக்கு சங்கருடைய இந்த வாய்க்கு, இந்த கேவலமான பேச்சுக்கு தான் இந்த கைது நடக்கிறதுங்கிறத அப்பட்டமா புரிந்து கொள்ள முடிகிறது. இதனால் பாதிக்கப்படுறது யாருன்னு கேட்டா சவுக்கு சங்கர் கூட இருக்கக்கூடிய அந்த புள்ள பூச்சிகள், அந்த அப்பாவிகள். இவனை பெரிய புடுங்கி நினைச்சுக்கிட்டு இருந்துச்சுல, இப்ப புடுங்கி நினைச்சுக்கிட்டு எல்லாரையும் உரண்டெடுக்கிறது. நாம் தமிழ் கட்சியா அது ஒரு பாலிடெக்னிக் கல்லூரி, ரெண்டாயிரத்தி பதினொன்று பேஜ் போயிருச்சு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பேஜ் வந்துருக்குது, இது இப்போ போயிடும், அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பேஜ் வரும். நாம் தமிழ் கட்சி ஒரு காலேஜ் மாதிரி, அங்கே எவனுமே இருக்க மாட்டான், சீமான் கட்சியே இருக்காது, சின்னத்தை காப்பாற்ற முடியல அப்படின்னு சிரிச்சார்ல, உன் கூட இருக்கவனை காப்பாற்ற முடியல உன்னால.
கமலஹாசன் டார்ச்சை மீட்டு வந்துட்டாருங்க, நீங்கள் விட்டுட்டீங்களேங்க.
நான் அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. வெறும் வாயிலேயே வடை சுட்டுக்கிட்டு இருந்தா இப்படி தான் ஆகும். இந்த நிலம் என்கிட்ட சிக்கிச்சு சின்னம் போயிடும்.
திமுகவை எதிர்த்து பேசினால், அரச பயங்கரவாதத்தை எதிர்த்து பேசியதால், திமுகவை கேள்வி கேட்டதால் சவுக்கு சங்கர் வந்து வஞ்சிக்கப்படுகிறார், சவுக்கு சங்கர் முடக்கப்படுகிறார், சவுக்கு சங்கர் நசுக்கப்படுகிறார். அப்ப எங்களுக்கு அடக்குமுறை நிகழ்ந்த போது குரல் கொடுத்தியா? எங்களுக்கு இதே திமுகவால, இதே திராவிட முன்னேற்ற கழகத்தால, இதே காவல்துறை வச்சு தொடர்ச்சியா வழக்கு போட்டாங்களே, அப்பெல்லாம் கூட நின்னியா? எள்ளி நகையாடுன, சிரிச்ச, எக்காலமிட்ட, கேவலப்படுத்தின. என்னைய சோதனை வந்த பொழுது அப்பட்டமா போய் சொன்னார் சவுக்கு சங்கர். அப்பட்டமா நான் அடிச்சு சொல்லுவேன், தமிழ் மீது தமிழ் தமிழ் தாய் மீது சத்தியம் பண்ணி சொல்லுவேன், அப்பட்டமான பொய். லண்டனை சார்ந்த ஒருவர்கிட்ட saattai duraimurugan ரெண்டு வருஷமா பேசிட்டு இருந்திருக்காரு, அவர்கிட்ட இருந்து கோடிக்கணக்கில் வாங்கியிருக்காரு, ஆஹ் அவர் வந்து உளவுத்துறை அதிகாரி, எது புலிகளுடைய உளவுத்துறை அதிகாரி அப்படின்னு சொல்லி சொன்னாரு. யாருன்னே தெரியல, அவ என்னையக்கும் தெரியல, எங்களுக்கும் தெரியல, யாருன்னே தெரியல. எவனோ ஒருத்தன் கூப்பிட்டுருக்கான், ஒரு ஒரு ரெண்டு மூணு தடவை கூப்பிட்டுருக்கான். பொதுவா ஒரு ஆயிரக்கணக்கான எண்கள்ல இருந்து நமக்கு அழைப்பு வரும், பேசுவாங்க, வாழ்த்து சொல்லுவாங்க, நன்றி சொல்லுவாங்க, சிறப்பா செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. அது போல கூப்பிட்ட ஒரு அழைப்பு, எந்த விதமான இல்லீகல் காரியங்கள்ல ஈடுபடுறதுக்கான அந்த அழைப்பு வரவே இல்லை. ஆனா அதை வைத்து ஒரு பொதுவான விசாரணை இது. அந்த விசாரணைக்கு எனக்கு தெரியும், உளவுத்துறை அதிகாரி லண்டன்ல ஒருத்தர் இருக்காரு, முத்தலீஃப், நீங்க வந்து பாத்துக்கோங்க. அந்த உளவுத்துறை அதிகாரி ரெண்டு வருஷம் இவனுக்கு என்னங்க பேச்சு, saattai duraimurugan என்ன பேச்சு, இவன் ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டு மாறி மாறி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இவர் செவ்வாழை பழத்தை கொடுக்க, அவர் மஞ்சள் வாழைப்பழத்தை கொடுக்க அப்படின்னு மாறி மாறி பலாப்பழம் சாப்பிட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் உட்காந்து பேசுனீங்களாடா? அப்ப எங்களுக்கு எப்படி வலிச்சிருக்கோம்? கருத்து சொந்தத்துக்கு ஆதரவா நிக்கிறோம், நீ நின்னியா முதல்ல? இதே சவுக்கு சங்கர் பெண்கள் குறித்து பேசிட்டு ஜெயிலுக்கு போகும்போது அண்ணன் சீமான் அவர்கள் குறைந்தபட்ச மாண்போடு வந்து நின்னாரு. அவர் நின்னதுனால நாங்கெல்லாம் வேற வழி இல்லாம சவுக்கு சங்கருக்கு ஆதரவா நிக்க வேண்டிய தேவை இருந்தது. ஆனா தனிப்பட்ட முறையில் அண்ணன் சீமானுடைய வீட்டை புகைப்படத்தை எடுத்து போட்டு, அந்த வீட்டுக்கு ரெண்டு லட்ச ரூபா வாடகைன்னு சொல்லி பொய்யை போட்டு, அப்புறம் அண்ணன் சீமானுடைய வாகனத்தை புகைப்படத்தை எடுத்து போட்டு, நான் வாங்கவே இல்லை, என் வாங்கினதா சொல்லி ஒரு பிஎம்டபிள்யூ கார் எடுத்து வெளியே போட்டு, எனக்கு பெரிய தோட்டம் கன்னியாகுமரியில் இருக்குன்னு அதை எடுத்து போட்டு, தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருத்தரையும் இழிவுபடுத்துவதை தன்னுடைய குணாதிசயமாக வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டில் எத்தனை அதிகாரிகளை மிரட்டியிருப்பேன்.
எத்தனை காவல்துறை அதிகாரிகளை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ண வச்சிருப்ப, எத்தனை தாசில்தாரை டிரான்ஸ்ஃபர் பண்ண வச்சிருப்ப, எத்தனை சப் கலெக்டர் டிரான்ஸ்ஃபர் பண்ண வச்சிருப்ப? பொய்யான செய்தியை போட்டு ஒரு நேர்மையான அதிகாரி, அந்த நேர்மையான அதிகாரிக்கு அந்த துறையில் இருக்கக்கூடிய மோசமான அதிகாரிகள் வந்து அவரை கார்னர் பண்ணி வீழ்த்துவதற்காக இவன்ட்ட டேட்டா கொடுப்பது, இதை எடுத்து இவன் அடிக்கிறது, வேற வழி இல்லாம அரசாங்கம் வந்து அரசாங்கமோ உயர் அதிகாரிகளோ அவர் வந்து அலிகேஷன் வருது இப்படி போட்டு அடிக்கிறாங்கன்னு சொல்லி வேற வழி இல்லாம டிரான்ஸ்ஃபர் போட வைக்கிறது. அந்த டிரான்ஸ்ஃபர் போற இடத்துல இவனுக்கு தேவைப்பட்ட அதிகாரியை பணத்தை வாங்கி கொண்டு போடுவது. அப்படி இந்த கார்த்திக்கும் பணம் வாங்கினான்னு சொல்றாங்க, முத்தலீஃபும் பணம் கேட்டதாக சொல்றாங்க, சவுக்கு டீமும் மொத்தமாகவே இந்த ஓராண்டு காலத்துல இப்படி வேலை வாங்கி தரோம், டிரான்ஸ்ஃபர் போட்டு தரோம், அங்க பணம் வாங்கி தரோம் சொல்லி பல லட்சக்கணக்கான பணத்தை வாங்கியிருக்காங்க. அப்ப திமுகவுடைய எல்லா தவறுகளையும் சுட்டி காட்டுறோம். அண்ணன் சீமானவர்கள் திமுகவுடைய எல்லா தவறையும் சுட்டி காட்டுறாரு. எத்தனையோ யூடியூபர்ஸ் திமுக தவறுகளை சுட்டி காட்டுறாங்க. ஆனால் திமுக ஆட்சி நடக்கிற இப்ப கஞ்சா போதை நடக்கிறது, கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம், பரந்தூர் விமான நிலையம், செய்யாறு விவசாயிகள் குண்டாசு, இப்போ தொடர்ச்சியா தமிழ்நாடு முழுக்க வந்து பல்வேறு பிரச்சனை இருக்குது, இந்த வெயில் அதிகரித்திருக்கிறது, கனிம வள வேட்டை நடக்கிறது, இன்னைக்கு விருதுநகர்ல ஒரு ஒரு கல்குவாரில் வெடி விபத்து ஏற்பட்டுச்சு, இதை பேசுகிறோம். ஆனால் ஒரு நடிகையோடு ஒப்பிட்டு உதயநிதி ஸ்டாலினை வந்து கேவலப்படுத்துவது, மு க அழகிரி மகன் த துரை தயாநிதி வந்து கோ ஹோமால ஹோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாரு அப்படின்னு அவர் வந்து ஒரு போதைப் பொருள் பயன்படுத்தி தான் போயிருக்காரு அப்படின்னு தனிப்பட்ட முறையில அவருடைய வாழ்க்கையை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி அவர்கள் விமர்சிக்கிற அவசியமே இல்லையே. இப்போ உதயநிதி ஸ்டாலினை வீழ்த்துவதற்கோ அவர் விமர்சிப்பதற்கோ அவரை வந்து திட்டுவதற்கோ எவ்வளவோ மேட்டர் இருக்கு, எவ்வளவோ செய்தி இருக்கு. ஆனா அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை எடுத்து தான் பேசணுங்கிற அவசியம் இல்லை. அதை அந்த நடிகை கண்டித்த பிறகும் கூட, அவங்க வருத்தப்பட்ட பிறகும் கூட மீண்டும் மீண்டும் அந்த பேரை பயன்படுத்தி அசிங்கப்பட, ஒண்ணு பாதிக்கப்பட்டு அவங்க வந்து புகார் கொடுத்துருக்கணும், இல்லை ஒதுக்கு உதயநிதி ஸ்டாலினுடைய குடும்பத்திலிருந்து புகார் கொடுத்துருக்கணும், அதை எடுத்து பேசலாம். நீ பிரைவசியா இல்லை தனிப்பட்ட வாழ்க்கையா அது நடக்குதா நடக்கலையோ நடக்காம போதோ, ஆனால் அதை பேச வேண்டிய தேவை இருக்கிறது. பேசினா சும்மா விடுவாங்களா?
நாங்கெல்லாம் ராவான ரவுடி.
வந்தாப்புல புடிச்சு நாங்க நாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறையே, நீங்க எத்தனை பேர் இருக்கீங்க?
மு க அழகிரி மகன் இவரோட தனிப்பட்ட முறையில் ஒரு தடவை பேசிட்டாராம், புக்கு கொண்டு கொடுத்தாரு, அந்த புக்கை உள்ள வச்சிருக்கேன். நான் கூட சொன்னேன் மதுரையில் நின்று தம்பின்னு, இல்லை சு வெங்கடேசன் இருக்காருன்னு சொல்லி அவர் சொன்னாப்புல. சு வெங்கடேசன் ஒரு ஆளா? அண்ணன் மகனுக்கு மதுரையில் சீட் கொடுக்காம யார் கொடுக்க போறா? இவர் என்னமோ திமுகவோட பொதுச் செயலாளர் மாதிரி, திமுகவோட வந்து தலைமை கழக செயலாளர் மாதிரி உட்காந்துக்கிட்டு அண்ணன் மகனுக்கு, இவன் அண்ணன் மகனா? ஸ்டாலினுக்கு தெரியாது உனக்கு தெரியுமா? ஸ்டாலின் அண்ணன் மகனுக்கு அவர் சீட்டு கொடுக்காரு, கொடுக்காம போறாரு, என்னமோ பண்ணிட்டாரு. ஆனா துரை தயாநிதிக்கு சீட்டு கொடுன்னு சொல்லி இவர் சிபாரிசு பண்ணாராம். இப்படி ஓவர் பில்டப் கொடுத்து தான் இப்ப என்ன பண்ணிருக்காங்க, நீ எல்லாம் எங்களுக்கு ஒரு ஆளுமயிறு கிடையாது அப்படின்னு சொல்லி காட்டியிருக்கிறது. இப்ப பேசுனதற்கு ட்விட்டு போட்டதுக்கு வழக்கு போட்டிருந்தா பெரிய ஆள் ஆயிடுவாங்க. அதனால சப்பையான வழக்குல கைது பண்ணுங்க, சப்பையா கைது பண்ணி நீ ஒரு ஆள் இல்லடா, உன்னை இப்படி பண்றோம்டா அப்படின்னு காட்டியிருக்காங்க. கூட இருக்கிற கார்த்திகை காப்பாற்ற முடியல, ரெண்டு வழக்கு போட்டாங்க. இப்ப குண்டாஸ் வேற போட போறதா சொல்றாங்க.
வேலுங்கிற ஒரு பையன், அவன் பாவம் மதுரைக்காரன், பெங்களூர்லேயே எங்கேயோ ஒரு கடையில் வேலை பார்த்துட்டு இருக்கான், இந்த துணி கடையில். அவன் கிருஷ்ணகிரியில் தங்கிட்டு போயிருக்கான், அவனை கைது பண்ணிட்டாங்க. முத்தலிப்பு வேலையை விட்டு போயாச்சு. இந்த பிரவீன் ஒரு பையனை சவுக்குக்கு எல்லாமாக இருக்கக்கூடிய பிரவீனை தேடிக்கிட்டு இருக்காங்களாம். கார் டிரைவர் செல்வம் வரைக்கும் விசாரிச்சிருக்காங்க. அதுபோல சவுக்குக்கு யாரு சமூக வலைதளங்களில் கடுமையாக ஆதரவு கொடுத்து எழுதி ஆபாசமாக கொஞ்சம் இழிவாக யாரெல்லாம் பேசுறா லிஸ்டுன்னு சொல்லி இருபது பேருடைய பட்டியலை தூக்கியிருக்காங்க. சவுக்குக்கு சவுக்கை ஃபாலோ பண்ணி சோசியல் மீடியால ட்விட்டர்ல கடுமையாக சவுக்குக்கு ஆதரவாக நிற்கக்கூடிய இருபது பேர் பட்டியல் எடுத்து இந்த இருபது பேர் மேலேயும் வழக்கு போட்டு தூக்குங்க அப்படிங்கிற பட்டியல் போயிருக்குன்னு சொல்றாங்க. நான் அன்னைக்கு சொன்னதான் இன்னைக்கு சொல்றேன், கவனமா இருங்க. சவுக்கை நம்பி அண்ணன் பார்த்துக்குவாரு, அதெல்லாம் பெரிய புரட்சி, நாங்க ஒன்றும் செய்ய முடியாது, ஜெயிலில் போயிட்டு காலத்துக்கு அதெல்லாம் வாய்ப்பு இல்லை. ஜெயிலுக்கு போனா யாரா இருந்தாலும் இந்த சூழ்நிலையில ரொம்ப கஷ்டம். அதனால சுதாரிப்பாருங்க, தூக்குறதுக்கான வாய்ப்பு நூறு விழுக்காடு இருக்கு. அதை எல்லாவற்றையும் தாண்டி சவுக்குங்கிற இந்த சேனலையே முழுமையாக ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி அதிகார வட்டாரத்திலிருந்து ஒரு முடிவு எடுத்திருப்பதாகவும் சொல்றாங்க. இது அடக்குமுறை, இது ஒடுக்குமுறை, என்னதான் சொன்னாலும் அந்த ஒரு எல்லை இருக்கு. ஒரு கருத்து சுதந்திரத்துக்கு, ஒரு செய்திக்கு, ஒரு ஜேர்னலிஸ்டுக்கு ஒரு எல்லை இருக்கு. அந்த எல்லையை சவுக்கு சங்கர் கடந்ததால் தான் இந்த பிரச்சனை.
ஒரு பேடும் பேனாவும் கொடுக்குறீங்களா?
கூட இருக்கவனை காப்பாற்ற முடியல, ஆபீஸை காப்பாற்ற முடியல, சவுக்கு சேனலை காப்பாற்ற முடியல, கதறி அழுது ஒப்பாரி வச்சுக்கிட்டு பாடி லாங்குவேஜ் இப்போ ரெட் பிக்ஸ்ல உட்காந்துருக்காப்ல. அங்க ஒருத்தர் இருப்பார், அவர் பேர் என்ன பேர் தம்பி? ரெட் பிக்ஸ்ல ஒருத்தர் இருப்பார், நெறியாளர் ஃபெலிக்ஸ். அவர் ஃபெலிக்ஸ் கூட உட்காந்துக்கிட்டு, ஓ நீங்க பாத்தீங்கன்னா ஃபெலிக்ஸ், ஓ ப்ளீஸ் இப்படி ப்ளீஸ் பாய்ங்க. இப்போ உட்காந்துக்கிட்டு பேச சொல்லுங்களேன். இப்போ இல்ல ஃபெலிக்ஸ், அவன் பொம்பளை பொறுக்கி ஃபெலிக்ஸ். அவரும் உட்காந்துக்கிட்டு ஜேர்னலிஸ்ட். அவர் அவர் ஜேர்னலிசம் வேற ஸ்கூல் வச்சு நடத்துறாரு, கற்றுக் கொடுக்குறாரு. அவர் ஒரு ஐபிஎஸ் அதிகாரியை, ஒரு தமிழ்நாட்டுடைய ஏடிஜிபியை பொம்பளை பொறுக்கின்னு சொல்றான். அந்த ஃபெலிக்ஸா, அந்த ஃபெலிக்ஸ் உட்காந்துக்கிட்டு journalism school school of journalism வச்சிருக்கிற மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன்னு சொல்லக்கூடிய ஃபெலிக்ஸ் அவர்கள் வந்து அதை கேட்டு உட்காந்துக்காரு. என்ன இப்படி சொல்றீங்க, ஒரு அதிகாரியை பத்தி பொறுக்கின்றீங்க, வாடா போடுன்றீங்க, அவனே இவனேன்றீங்க. திருச்சி எஸ்பி வருண்குமார் மீது குற்றச்சாட்டு இருந்தால் குற்றச்சாட்டுலாம், அவன் ஒரு பொறுக்கிங்க, ஏடிஜிபி யாருன்னா அவன் ஒரு பொறுக்கிங்க, அது அந்த அம்மா புதுக்கோட்டை எஸ்பி அவன் பொண்டாட்டி, அப்படி இவன் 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 போலீஸ்காரன் பூரா பொறுக்கி பையன், போலீஸ்காரன் பூரா களவாணி பையன் அப்படின்னு சொன்னா என்ன பண்ணுவாங்க? லத்தியை வச்சுக்கிட்டு அடி பைக்கில் வச்சு கொண்டு போவாங்க, லைத்து வா வாயில விட தான் செய்வாங்க. ஒரு ஒரு அளவு இருக்கு, ஒரு லிமிட் இருக்கு. காவல்துறையில நேர்மையானவரும் இருக்காங்க, நேர்மையற்றவரும் இருக்காங்க, நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. அது காவல்துறை மட்டும் இல்லை, எல்லா துறையும் இருக்காங்க. தாசில்தார்லையும் இருக்காங்க, விஏஓலையும் நல்லவங்க இருக்காங்க, ஆர்ஐலையும் நல்லவன் இருக்கான், கெட்டவன் இருக்கிறான், பணம் வாங்குறவன் இருக்கான், பணம் வாங்காதவன் இருக்கான், லஞ்சம் கேட்கிறவன் இருக்கான், லஞ்சம் கேட்காதவன் இருக்கான். ஆற்று மணல் கொள்ளையை தடுக்கக்கூடிய எத்தனையோ தாசில்தாரும் இருக்காங்க. ஆத்து மணல் அள்ளி வித்துக்கோ காசு கொடுன்னு கேட்கக்கூடிய ஆள் இருக்காங்க. பொத்தாம் பொதுவா காவல்துறை பூரா பொறுக்கி. காவல்துறை எத்தனை நல்லவர்கள், எத்தனை நேர்மையானவர்கள், அஞ்சு பைசா வாங்க மாட்டேன்னு சொல்லிருக்கான். பணம் வாங்கினாலும் கூட மக்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய சாமி விற்கிற மாதிரி பணம் வாங்கிக்குவான், ஆனா மக்களுக்கு எதிரான விஷயங்களை செய்ய மாட்டான். பெரிய ஆள்கிட்ட வாங்கிடுது. அது மாதிரி எத்தனையோ பேர் இருக்காங்க, சிறைத்துறையிலும் இருக்காங்க, எல்லா இடங்களையும் நல்லவங்க கெட்டவங்க இருக்காங்க. பொத்தாம் பொதுவா தமிழ்நாடு முழுக்கூடிய காவல்துறை புறம் பொறுக்கி தமிழ்நாடுடைய எல்லா எஸ்ஐயும் ஏடிஜிபி லவ் லவ் பண்ணுது அப்படின்னா இதெல்லாம் எந்த மாதிரியான பேச்சு? இந்த பேச்சை கருத்து சுதந்திரம் என்று ஒருபோதும் பார்க்க முடியாது, இதற்கு ஆதரவாக நிற்கவும் முடியாது. இதை எல்லாவற்றையும் தாண்டி தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி சார்பாக இல்லை வந்து இது திமுகவை பேசி விமர்சனம் செய்து கைது செய்யப்பட்ட போது சவுக்கு சங்கர் நின்றுக்கிறாரா என்று பார்த்தால் நிற்கல. கருத்து சுதந்திரத்துக்கு ஆதரவாக நீ நின்றிருந்தா உன் பக்கம் நிற்பதற்கு ஒரு நியாயம் இருக்கு. நீ என்னைக்கு நின்றுருக்கிற? எள்ளி நகையாடுவ. என்ஐஏ சோதனை வந்த பொழுது அவ்வளவு விமர்சனம், அவ்வளவு பேச்சு. பணம் வாங்கியிருப்பாங்க, சும்மா வருவாங்களா முத்தலீஃபு? பணம் வாங்கியிருப்பாங்க. கைது ஏங்க எதுக்கு saattai duraimurugan கைது பண்ணாங்க? அவர் பேசினாருங்க, என்னென்னங்க பேசினாரு, அப்படிலாம் விட முடியுமா அப்படின்னு பேசின ஆளு தான். அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு கருத்து சுதந்திரம், அடக்குமுறை, ஒடுக்குமுறை நிற்பது அது ஜனநாயகத்துக்கு எதிரானது, ஜனநாயக முரணு, அது கருத்து சுதந்திர முரணு. இது கருத்து சுதந்திரமே கிடையாது. புரோக்கரேஜ் தரகு முறையில நிறுவனங்களை எதிர்ப்பதும் அதிகாரிகளை மிரட்டுவதும் தனிநபர்களை குறிவைத்து அவர்கள் குடும்பத்தை பேசுவதும் ஒருபோதும் ஜேர்னலிசம் ஆகாது.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.